நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி, ஆசிரியர் பணிக்கு மீண்டும் வெயிட்டேஜ் முறை அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட நாளிதழில் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்பு கல்வித்துறை அமைச்சர் அளித்த பேட்டி தான். வெயிட்டேஜ் முறை அப்படின்னா கடந்த காலங்களில், அதாவது ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதிமூன்றில் பின்பற்றப்பட்ட அதே போல் ஒரு வெயிட்டேஜ் முறை அல்லது அதே போல் இருக்கும், அதாவது பாண்டிச்சேரியில் பின்பற்றப்பட்ட பின்பற்றப்படுகின்ற வெயிட்டேஜ் முறை போலவா எந்த மாதிரி அப்படிங்கிறது இதுவரை தெரியல. வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி தெரிய போவதா தெரியுது. நாளிதழில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, பட்டப்படிப்பு போன்ற படிப்புகளில் இருந்து, ஏற்கனவே படித்த படிப்புகளில் இருந்து எடுத்த மதிப்பெண்ணை கணக்கிட்டு வெயிட்டேஜ் முறை பின்பற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது வந்து கல்வித்துறை ஆலோசித்துள்ளதாக ஒரு கேள்விக்குறி எழுப்பி இந்த முறை பின்பற்றப்படுகிறதா, வெயிட்டேஜ் முறை மீண்டும் பழையபடி இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட நாளிதழில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது சம்மந்தமாக ஆலோசித்து வரதாகவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் நாளிதழில் செய்தியாக வந்திருக்கு. இந்த முறைக்கு கண்டிப்பாக ஏற்கனவே இந்த முறை வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படிங்கிறது தேர்வர்களால் கடும் எதிர்ப்பு, tet தேர்ச்சி பெற்றவர்களால் கடும் எதிர்ப்பு தெரிவித்து ஏற்கனவே அந்த வெயிட்டேஜ் முறை நீக்கப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உச்சநீதிமன்றம் வரைக்கும் இது வந்து வழக்கு போயிருந்து அப்புறம் அரசே வேண்டாம்னு சொல்லி முடிவெடுத்தது எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக இது வந்து ஒரு நிரந்தர தீர்வாகாது. போட்டித் தேர்வு கூட ஒரு நிரந்தர தீர்வாகுமே தவிர இந்த வெயிட்டேஜ் முறை எந்த காலத்திலும் நிரந்தர தீர்வாது தீர்வாக போகிறதில்ல அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அப்பப்போ ஒவ்வொரு பாடத்திட்டங்களுக்கு ஏற்றவாறு மதிப்பெண்கள் மாறுபட்டிருக்கிறது உண்மை அப்படிங்கிற தகவல் வந்து எல்லாருக்குமே தெரியும். இதனால் கண்டிப்பாக இது ஒரு தீர்வாக எப்போவுமே இந்த வெயிட்டேஜ் முறை இருக்காது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? நன்றி நண்பர்களே. இதான் நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. அடுத்தடுத்த தகவல் உங்களுக்காக அடுத்த பதிவில்.